நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் என்று துஆ செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், வல் அஜ்ஸி வல் கசல், இயலாமை, ஒன்றும் செய்ய முடியாத நிலை. அதாவது சிலரை பொறுத்தவரையில் உடலியல் ரீதியாக பலவீனம் அடைந்து எதுவுமே செய்ய முடியாமல் போவது, இதுதான் அஜிஸ் என்று சொல்வது. அல்லது மனோரீதியிலே பலவீனம் அடைவது. இன்றைக்கு நிறைய பேர் அப்படித்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது நம்ம இன்றைய கால பாசையில சொல்வதாக இருந்தால் நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை சிந்தனை. என்னால் முடியாது, என்னால் படிக்க முடியாது, என்னால் வியாபாரம் செய்ய முடியாது, என்னால் முன்னேற முடியாது, என்னால் அப்படி செய்ய முடியாது, நான் ஏழை, நான் முட்டாள், நான் பலவீனமானவன் என்று தனக்குத்தானே அவன் சொல்லிக் கொள்வது. இன்றைக்கு மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் அது இது என்று சொல்லி இதை நிறைய செய்கிறார்கள். இப்படி செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய டிமாண்டாக இன்று சமுதாயத்திலே இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். சிலர் மிகப்பெரிய அளவு பணம் வாங்கி இந்த இந்த புரோகிராம்கள் செய்கிறார்கள், மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் என்று சொல்லி. அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு எப்போதோ சொல்லிவிட்டார்கள். முடியாது என்று நினைக்காதே, அல்லாஹ் நாடினால் எல்லாம் உன்னால் முடியும். இப்ப முடியாது என்கிற நிலையிலிருந்து நீ அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜிஸ். அதே போன்று வல் கசல். கசல் என்றால் முடியும், ஆனால் சோம்பேறித்தனம். அவருக்கே தெரியும் முடியும் என்று, பள்ளிக்கு போக முடியும், ஆனால் மழை பெய்கிறது ஒரு சோம்பேறித்தனம், தூக்கமாக இருக்கிறது ஒரு சோம்பேறித்தனம், டியூட்டிக்கு போக வேண்டும் கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்கிறது ஒரு சோம்பேறித்தனம். இது ஒரு மூமினுக்குரிய பண்பு கிடையாது. முஃமினை பொறுத்தவரையில் ஒரு முஃமின் எப்போதும் ஆக்டிவாக இருக்க வேண்டும், எப்போதுமே சுறுசுறுப்பானவனாக மூமின் இருக்க வேண்டும். அதனால் தான் ஒரு நாள் ஒருவர் நடந்து வரும்போது தோளை குனிந்து கொண்டு ஒரு பலவீனமானவரை போன்று நடந்து வருகிறார். இவரை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை தட்டிவிட்டு, நீ ஏன் ஒரு நோயாளியை போன்று நடந்து செல்கிறாய், உஷாராக நடந்து செல் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஃமினுல் கவிய்யு கைருன் வ அஹப்பு இலல்லாஹ் மினல் முஃமினுத் தஈஃப். பலமான பலசாலியான முஃமின் பலவீனமான முஃமினை விட அல்லாஹ்வுக்கு விருப்பமானவன் என்று. அப்போ ஒரு முஃமின் எப்போதும் ஆக்டிவாக இருக்க வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். சோம்பல் நிறைந்தவனாக எந்த நேரமும் தூங்குவது, எந்த நேரமும் வேலை இல்லாமல் உட்கார்ந்திருப்பது, இந்த நிலையில் இருக்கக்கூடாது என்பதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜிஸ் வல் கசல் என்று துஆ செய்கிறார்கள். அதே போன்று வல் புஹ்லி வல் ஜுபுன். புஹ்ல் என்று சொன்னால் கஞ்சத்தனம். செலவு செய்வதற்கு கடமையான சில பகுதிகள் இருக்கின்றன. அல்லாஹ் தரக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து செலவு செய்வது என்பது வாஜிபாக்கப்பட்ட சில பகுதிகள், சுன்னத்தாக்கப்பட்ட சில பகுதிகள், முபாஹாக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட சில பகுதிகள். இப்ப வாஜிபாக்கப்பட்ட செலவுகளை ஒரு மனிதன் கண்டிப்பா செய்தே ஆக வேண்டும். உதாரணமாக அவனுக்கு அவன் செலவு செய்வது, உதாரணமாக எனக்கு ஒரு நோய் வந்துவிட்டால் நோய்க்கு நான் வைத்தியம் செய்வது என்னுடைய கட்டாய கடமை. எனக்கு இருப்பதற்கு ஒரு இடத்தை அமைத்துக் கொள்வதனுடைய கட்டாய கடமை. என்னுடைய பசிக்கு நான் உணவை தேடிக்கொள்வது என்னுடைய செலவு செய்வதனுடைய கட்டாய கடமை. என்னுடைய அவுரத்தை மறைப்பதற்காக ஆடைகளை அமைத்துக் கொள்வதனுடைய கட்டாய கடமை. இதிலே என்னிடத்திலே கஞ்சத்தனம் வரக்கூடாது. எனக்கு நான் செலவு செய்வதற்கு நான் கஞ்சத்தனம் படக்கூடாது. அதே போன்று என்னுடைய பெற்றோருக்கு நான் செலவு செய்வதனுடைய கடமை. என்னுடைய பெற்றோரை ஆரோக்கியமாக வைத்திருப்பது, என்னுடைய பெற்றோரை பாதுகாப்பாக வைத்திருப்பது, என்னுடைய பெற்றோருக்கு வேளா வேளைக்கு நான் சோறு கொடுப்பது, இதெல்லாம் என் மீது உள்ள ஃபர்து ஐன்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நிறைய மார்க்கம் பேசுகிறவர்கள், மார்க்கத்திலே அதி தீவிர அக்கறை காட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள், பெற்றோரை கண்டுகொள்ள மாட்டார்கள். உம்மா வாப்பா நோயாளியாக கிடப்பார்கள், வேளா வேளைக்கு சாப்பாடு இல்லாமல் இருப்பார்கள், அடுத்தவர்களிடத்திலே போய் கை நீட்டுவார்கள். இவர்கள் வசதியோடு உட்கார்ந்து கொண்டு பெற்றோருடைய மனதை நோகடிப்பார்கள். அப்ப பெற்றோருக்கு செலவு செய்வது கட்டாய கடமை என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி வரைக்கும் பெற்றோர் பணக்காரர்களாக இருந்தாலும் நான் தேடுகிற பொருளாதாரம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்த வமாலுக லி அபீக, நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்கு தான் சொந்தம் என்று சொன்னார்கள். என்னுடைய தந்தை ஒரு கோடீஸ்வரராக இருக்கலாம், என்னிடத்திலே வந்து மகனே உன்னுடைய இதை எனக்கு நீ தர வேண்டும் என்று கேட்டால் நான் கொடுப்பது என்னுடைய கடமை என்பதை இஸ்லாம் நமக்கு உணர்த்துகிறது. அப்ப இப்படி பெற்றோருக்கு செலவு செய்வது, என்னுடைய மனைவிக்கு செலவு செய்வது, என்னுடைய பிள்ளைகளுக்கு செலவு செய்வது, இவைகளெல்லாம் என் மீது கடமையாக்கப்பட்டவையாகும். இதிலே கஞ்சத்தனம் வரக்கூடாது. இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், கண்டிப்பாக நான் சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விஷயம், நோய் வருகிறது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனக்கு ஒரு பெரிய நோய் வந்து விடுகிறது. கிட்டத்தட்ட டாக்டர் சொல்லுகிறார்கள் உனக்கு ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தேவை என்று. என்னிடத்திலே ஒரு சொத்து இருக்கிறது, வித்தால் அந்த இருபத்தி அஞ்சு லட்சத்தையும் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அந்த சொத்தை விற்க எனக்கு விருப்பம் இல்லை. இதுதான் கஞ்சத்தனம். உடனே என்ன செய்யறேன்னா பள்ளிவாசலுக்கு வாரது, ஜமாத்துக்கு போறது, ஊர் ஊரா போறது, குடும்பக்காராக்கள்கிட்ட போறது, கையை நீட்டுறது. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. இதுதான் கஞ்சத்தனத்தின் உச்சகட்டமாகும். என்னுடைய வீட்டிலே நகை இருக்கிறது, என்னுடைய வீட்டிலே வாகனம் இருக்கிறது, எனக்கு சொத்து இருக்கிறது, என்னுடைய அக்கவுண்டிலே பணம் இருக்கிறது, ஆனால் அதை எடுக்க மாட்டேன், ஊராருடைய காசிலே தான் என்னுடைய மருத்துவத்திற்கு நான் எடுப்பேன் என்பது கஞ்சத்தனத்தின் ஒரு உச்சகட்டமாகும். இது போன்றுதான் என்னுடைய பிள்ளைக்கு சோமில்லாமல் வந்தால், என்னுடைய பெற்றோருக்கு வந்தால், என்னிடம் இருக்கும் போது நான் அதை கொண்டு செலவு செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்களிடத்தில் கை நீட்டுகிற நிலை என்பது கஞ்சத்தனம் என்பதை இஸ்லாம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. எனவே இந்த கஞ்சத்தனம், அதே போல ஜக்காத்து கொடுப்பதன் மீது உள்ள கடமை, ஹஜ் செய்வதன் மீது உள்ள கடமை, இந்த கடமைகளை செய்வதற்கு நான் யோசிக்கிறேன் என்றால் என்னிடம் கஞ்சத்தனம் இருக்கிறது, இஸ்லாம் இதை விரும்பவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சுன்னத்தான செலவுகள் இருக்கின்றன. அப்படி சுன்னத்தான செலவுகளை பொறுத்தவரையிலும் அல்லாஹ் தரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும். அதற்கு கொடுப்பதற்கு யோசிப்பார்கள். ஒரு களியாட்டத்திற்கு எவ்வளவும் செலவு செய்வார்கள். ஒரு உதாரணமாக ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போவார்கள். அங்கே போனால் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டே ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும். சிம்பிளாக கொடுத்துட்டு வருவாங்க. அதுக்குள்ள நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், ஜாஹிலியத்தும் இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவார்கள், ஒரு நாலு பேர் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள், பில் வரும் நாலாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஒரு சங்கடம் இல்லாமல் கொடுப்பார்கள். அதே டைமில் ஒரு அனாதை இல்லம் நடத்துகிற சகோதரர்கள், உம்மா வாப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகள் வாழட்டும், அல்லது அங்கவீனமான பிள்ளைகளுக்கு உதவி செய்வோம், அல்லது ஒரு பள்ளிவாசலை நிர்வகிப்போம், அல்லது ஒரு மதரசாவை கட்டியெழுப்புவோம் என்று இவர்களிடத்தில் வந்தால் அங்கே சாப்பாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய், என்ட்ரன்ஸ் டிக்கெட் ஆயிரம் ரூபாய், உள்ளே போனால் ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், இருநூறு ரூபாய் சிம்பிளா கொடுத்தவருக்கு இங்கே பள்ளிவாசல் கட்டுவதற்கு ஏதாவது தாருங்கள், தாருல் ஐத்தாம் நடத்துவதற்கு, அனாதை இல்லம் நடத்துவதற்கு ஏதாவது தாருங்கள் தான் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு மிச்ச நேரம் யோசிச்சுட்டு ஒரு இருநூறு ரூபாய் கொண்டு வந்து கொடுக்கிறார். இது கஞ்சத்தனம். இதை இஸ்லாம் விரும்பவில்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் கஞ்சத்தனத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கேட்டார்கள். அதே போன்று வல் ஜுபுன், கோழைத்தனம். கோழைத்தனம் என்றால் ஒரு மனிதன் பலசாலியாக இருக்க வேண்டும், ஒரு முஃமின் பலசாலியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், அன்புள்ள சகோதரர்களே, ஆரம்பத்தில் ஒரு காஃபிரான எதிரியை மன்னிக்க வேண்டும், ஒரு முஃமின் இருநூறு காஃபிரான எதிரிகளை சந்திக்க வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிட்டு, அதாவது நூறு பேர் இருந்தால் பிறகு மாற்றப்படுகிறது. ஈயக்கும் மின்கும் மிஅத்துன் சாபிரூன யக்லிபு மிஅத்தைன், உங்களிடத்தில் நூறு பேர் இருந்தால் இருநூறு பேரை மிகைக்க வேண்டும் என்று. அப்ப ஒருவருக்கு பத்து பேர் என்கிற, அதாவது காஃபிரை விட ஒரு முஃமின் டபுள் மடங்காக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா Qur'an இலே வலியுறுத்துகிறான். ஈயக்கும் மின்கும் மிஅத்துன் சாபிரத்துன் யக்லிபு மிஅத்தைன், ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர். உங்களிடத்தில் நூறு மூமின்கள் இருந்தால் இருநூறு காவிர்களை அவர்கள் சந்திக்க வேண்டும். இது இன்று வரைக்கும் இருக்கிற நியதியாகும். ஆரம்பத்தில் ஒன்றுக்கு பத்து என்று இருந்தது. பிறகு அல்லாஹு தஆலா அதை மாற்றி நீங்கள் ஒருவர் இருந்தால் இரண்டு பேரை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டும். அப்போ ஒரு மூமின் எப்போதும் வீரனாக இருக்க வேண்டுமே தவிர கோழையாக இருக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோழைத்தனத்திடம் தனத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கேட்டார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், வதில் அத்தைன், கடன் தொல்லையிலிருந்து யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உண்மையிலே கடன் வாங்குவதும் கொடுப்பதும் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஒருவருக்கு தேவை வந்தால் கடன் வாங்கலாம். ஆனால் கடன் வாங்குவது என்பது விரும்பத்தக்க ஒன்று கிடையாது.
கடன் வாங்கலாம், தடை கிடையாது. ஆனால் கடன் வாங்குவதை இஸ்லாம் விரும்பவில்லை. ஏனென்றால் கடன் என்பது ஒரு மனிதனுடைய திம்மத்திலே, அவனுடைய பொறுப்பிலே சாட்டப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே மிக சிறந்த ஒரு வணக்கவாளி என்றால் அவர் அல்லாஹுடைய பாதையில் போராடி கொல்லப்படக்கூடிய ஷஹீத். அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாத் செய்து அவர் அந்த ஜிஹாதில் ஷஹீதாக்கப்படுவாராக இருந்தால் அவருடைய உடம்பில் ஏதாவது இடத்தில் ஒரு வெட்டுப்பட்டு முதல் ட்ராப் இரத்தம் வெளியாகும் போதே அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அப்படியான ஒரு சிறப்பு மிக்க ஒருவர் தான் ஷஹீத். இந்த ஷஹீதுடைய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், அவர் சிறுக்கு செய்யாத நிலையில் போராடி இருந்தால். ஆனால் இல்ல தைன், கடனை தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதனால ஆரம்ப காலத்தில் இஸ்லாமிய அரசு உருவாக்கத்தின் ஆரம்பம், அந்த காலத்தில் ஜனாசா தொழுகைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வந்தால் இவருக்கு கடன் இருக்கிறதா என்று கேட்பார்கள். கடன் இருக்கிறது என்று சொன்னால் உங்களில் யாராவது இவருடைய கடனை பொறுப்பெடுக்கிறீர்களா என்று வந்திருக்கிறவர்களிடம் கேட்பார்கள். யாராவது நான் பொறுப்பெடுக்கிறேன் யாரோ சொல்லான்னா நின்று தொழுவிப்பார்கள். அந்த சிச்சுவேஷனை கொஞ்சம் கிரகித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் வந்து இமாமத் செய்வதற்காக நின்றவர்கள் கேட்கிறார்கள், இவருக்கு கடன் இருக்கிறதா என்று. இருக்கிறது இல்லை என்றால் தொழுவிப்பாங்க. கடன் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கடனை யாராவது பொறுப்பெடுக்கிறீர்களா என்று கேட்பார்கள். இல்லை, யாருமே பதில் சொல்லவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் மெதுவாக அப்படியே போயிடுவாங்க. உங்களை யாராவது தொழுகை நடத்துங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் போயிடுவாங்க. இப்போ நம்மட காலங்கள்லாம் பெரிய ஒரு டென்ஷனும் குழப்பமும் ஏற்படும் அதனால. ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்காமல் அவர்கள் போய்விடுவார்கள் என்கிற அளவுக்கு மோசமான ஒன்றுதான் கடன். பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹீம், இந்த சமுதாயத்தின் மீது அன்பும் இரக்கமும் கொண்டவர் என்கிற காரணத்தினால் கேட்பாங்க. இல்லைன்றால் அவர்கள் பைத்துல் மாலிலிருந்து அந்த கடனை பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். நீங்க வந்து அந்த கடனை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவருக்கு அந்த உரியவருக்கு சொல்லிவிட்டு தான் ஜனாசா தொழுகை நிறைவேற்றுவார்கள். இப்ப கடன் என்பது சிம்பிள் அல்ல. ஒரு மனிதன் கடன் வாங்கும் போது கொடுக்கிற நீயத்தோடு வாங்கினால் அல்லாஹ் உதவி செய்வான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களே, பெரிய கடன்களாக இருந்தால், ஒரு நீங்க பள்ளிவாசலுக்கு அல்லது கோர்ட்டுக்கு போகக்கூடிய அளவுக்குள்ள கடனாக இருந்தால், அது எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அந்த கடனை பதிந்து கொள்வதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிறகு சிம்பிளாக ஏமாற்றிவிட்டு போவதை நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம். இரண்டு சாட்சிகளை வைத்து அந்த கடனை பதிந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதை நம்ம கவனத்தில் எடுக்கணும். மௌத்தாகும் போது நான் கடன் இல்லாமல் மௌத்தாக வேண்டும். இதுதான் ஒரு சிறந்த புத்திசாலியான மூமினுடைய சிந்தனையாக இருக்கும். நிறைய தேடிவிட்டு கடன்களோடு மௌத்தாகிறவன் புத்திசாலி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் தேடினாலும் கடன் இல்லாமல் மௌத்தாகிறவன் தான் புத்திசாலி. ஏனென்றால் அன்புள்ள சகோதரர்களே, நான் அடிக்கடி ஹுத்துபாக்களிலே சொல்லுகிற ஒரு விஷயம், நம்மை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்கள் நம்முடைய பெற்றோர்கள்.
சில நேரங்களில் நம்மளை அந்த நிலைக்கு ஆளாக்குவதற்காக நிறைய தியாகங்கள் செய்திருப்பார்கள். அதே போன்று நாம் என்னத்துக்கு தேடுறோம் என்று கேட்டால் நம்முடைய பிள்ளைகளுக்காகத்தான் தேடுறோம். பெற்றோர் தேடும் போது பிள்ளைகளுக்காக தேடினார்கள், இப்ப நம்ம தேடும் போது நம்முடைய பிள்ளைகளுக்காக தேடுறோம். அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய பெற்றோருடைய பேரில் நாம் என்ன செய்திருக்கிறோம்? பெரிய அளவில் ஏதாவது செய்கிறோமா? மனைவிக்கு நகை வாங்குறதுல தெளிவாக இருக்கிறோம், காணி வாங்குறதுல தெளிவாக இருக்கிறோம், பிள்ளைக்கு வீடு கட்டுறதுல வீட்டையும் ஒரு ஸ்பெஷல் மாடலில் கட்டணும்ன்றதுல நம்ம தெளிவாக இருக்கிறோமா இல்லையா? இப்படி தெளிவாக இருந்து பிள்ளைகளுக்காக நிறைய தேடுகிறோம், இதற்காக கடன் வாங்குகிறோம். இதையும் தாண்டி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு வட்டி சிம்பிளா போயிட்டு மிக மோசமான, மிக கொடூரமான, மிக பயங்கரமான ஒரு குற்றமாக அல்லாஹ் ரசூலோடு யுத்தம் செய்கிறது செய்கிற அளவுக்கு என்று அடையாளப்படுத்தப்பட்ட குற்றமாகிய வட்டி சிம்பிளா போயிட்டு அந்த வட்டிக்குள்ளே எல்லாம் சிம்பிளா போய் விழுந்து நிறைய சேர்த்து வச்சு இப்படி அழகு பார்க்கிறோம். எனக்கிட்ட அந்த கார் இருக்கு, எனக்கிட்ட இந்த பஸ் இருக்கு, எனக்கிட்ட அந்த கடை இருக்கு, எனக்கு பேங்க்ல இவ்வளவு இருக்கு, இவ்வளவு காணி இருக்கு, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. மௌத்தானுடனே பிள்ளைகள் அப்படியே குடும்பத்தோடு உட்கார்ந்து அழுதுட்டு கொண்டு போய் அடக்கும் போது சில நேரம் நீங்கள் ஒரு நல்ல சகோதரராக இருந்தால் யாரோ ஒருவர் தான் உங்களுடைய கஃனுக்கு காசு கொடுத்திருப்பார். யார் ஒருவர் உங்களோட பிள்ளை கூட கொடுக்க டைம் இருக்காது, கஃன் துணி யார் ஒருவர் வாங்கியிருப்பார். சில நேரம் அந்த சொந்து அதாவது அந்த கபருக்குள்ள வைக்கக்கூடிய அந்த பெட்டியை செய்கிறவர் சில நேரம் உங்களை தெரிந்தவர் என்றால் காசு வேணாம் என்று சொல்லுவார். ரெண்டுமே உங்களுக்கு சதக்கா. நீங்கள் பிறந்த கோலத்தோடு வெறுமையாகத்தான் போகிறீர்கள். இன்றைக்கு நம்ம எப்படி நம்முடைய பெற்றோரை நினைத்து பாப்பாட பேர்ல ஒரு பள்ளி, உம்மாட பேர்ல ஒரு காசு இருக்கு, கோடிக்கணக்கில் இருக்கு, மாஷா அல்லாஹ், உம்மாட பேர்ல பள்ளி கட்ட நினைத்தால் முடியும், வாப்பாவுடைய பேர்ல ஒரு மத்ரஸா நடத்த முடி நினைத்தால் முடியும், உம்மாட பேரில் பத்து பேருக்கு கிணறு கட்டு கொடுக்க நினைத்தால் முடியும், உம்மாவுடைய பேரில் பத்து அனாதை குழந்தைகளை பராமரிக்க நினைத்தால் முடியும். ஆனால் நம்முடைய மனம் இடம் தராமல் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு என்று நம்ம தேடுகிறோமோ அதே போன்றுதான் நம்முடைய பிள்ளைகள் நம்ம மௌத்தானத்துக்கு பிறகு நடக்க போறாங்க. இப்படி ஒரு நிலைக்கு, அதுக்காக நான் பிள்ளைகளை வறுமையில் விட்டு செல்லுங்கள் என்று செல்ல சொல்லவில்லை. அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றிய நிலையில் பொருளாதாரத்தை தேடுங்கள், கடன் இல்லாத நிலையில் பொருளாதாரத்தை தேடுங்கள், வட்டிக்குள் போய் விழுந்து விடாமல் உங்களுடைய பொருளாதாரத்தை தேடுங்கள், புத்திசாலிகளாக இருங்கள். இது நான் சொல்ற நேரத்தில் சில நேரம் இதில் நான் கூட ஃபெயிலாக இருக்கலாம். ஒவ்வொருவரும் யோசித்தோமாக இருந்தால், நிதானமாக இந்த ஃபேக்டை, இந்த உண்மையை உணர்ந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக கடன் இல்லாமல் வாழ்வதற்குரிய வழி என்ன என்பதைத்தான் சிந்திப்போம். இந்த பாராட்டுகிற யாருடைய பாராட்டுதலும் உண்மை கிடையாது சகோதரர்களே. இந்த உலகத்தில் பாராட்டுகிறவர்களுடைய யாருடைய பாராட்டுதல் உண்மை கிடையாது. நீங்கள் ஆயிரம் பேருக்கு விருந்து கொடுப்பீர்கள், வலிமா விருந்து வந்து மாஷா அல்லாஹ் முகத்தில் புகழ்ந்து கொண்டு பின்னால் போகிற போதே நானும் நீங்களும் செய்வதைத்தான் வந்து சாப்பிட்டு விட்டு போகிறவர்களும் செய்வார்கள்.
நம்ம சாப்பிட்டுட்டு பெருமைக்கு செஞ்சுட்டு போறான் என்று சொல்லுகிறோமே, அதைத்தான் வந்த சாப்பிட்ட ஆயிரத்தில் பெரும்பாலானவர்கள் சொல்லிவிட்டு போக போகிறார்கள். நம்முடைய வீட்டை பார்த்து மாஷா அல்லாஹ் என்று சொல்லிட்டு திரும்ப பின்னால போய் என்ன சொல்லுவான் தெரியுமா? அவன் இந்த வீடு எப்படி கட்டினான் தெரியுமா என்று பேசுகிறவர்களில் முன்னணியில் உங்களை புகழ்ந்தவன் தான் இருப்பான். ஏனென்றால் இந்த உலகத்தில் பொறாமை என்பது, உள நோய் என்பது தவிர்க்க முடியாது. அதனால் தான் அல்லாஹ் சுவர்க்கத்தை பற்றி சொல்லுகிற போது சுவர்க்கத்திலே அவர்கள் நுழைந்து விடுவார்கள். நுழைந்து விட்ட பிறகு வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானா, அவருடைய உள்ள உள்ளங்களில் இருக்கக்கூடிய கசடுகளை எல்லாம் நாம் எடுத்து விடுவோம். அப்ப இந்த உலகத்தில் கசடு இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். எனவே இவனுடைய பாராட்டுதல், அவனுடைய புகழ், அவனிடத்தில் அது இருக்கு இது இருக்கு என்பதற்காக வேண்டி வட்டியில போய் விழ தேவையில்லை, மற்றவனிட்ட போய் கடன் வாங்க தேவையில்லை, இரவுல தூங்க முடியாமல் தடுமாற தேவையில்லை. இருக்கிற ஹலாலான வருமானத்தை கொண்டு திருப்தி அடைந்து பாருங்கள். மறுமையை உங்களுடைய கவலையாக ஆக்குங்கள். நிச்சயமாக உலகம் உங்களிடத்தில் வரும், சந்தோஷமாக நீங்கள் வாழ முடியும். பொருளாதாரம் உங்களை ஆட்சி செய்யாது, நீங்கள் பொருளாதாரத்தை ஆட்சி செய்ய முடியும். எனவே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதியிருக்கிறார்கள். இதை நீங்கள் சுஜூதில் ஓதலாம், அத்தஹியாத்தின் இறுதியில் ஓதலாம், சும்மா ஜும்மாக்கு வந்து உட்கார்ந்திருக்கும் போது ஓதலாம், வாகனத்தில் போகும்போது ஓதலாம், எங்கு போனால் மக்காவுக்கு போனால் ஓதலாம். இதுக்குன்ற ஒரு குறிப்பிட்ட டைம் கிடையாது. இந்த துஆவை பாடமாக்கி கொள்ளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புக்லி வல் ஜுபுன் வதல்இ தைன் வகலபத்திர் ரிஜால். இந்த அதே போன்று இறுதியாக மற்றவர்கள் நம்மை ஆக்கிரமிப்பது, சும்மா டோமினேட் பண்ண வாரது. இப்போ சிலர்கிட்ட அப்படி பண்பு இருக்கு, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணிட்டு டோமினேட் பண்ணுறது, படிச்சு தந்துட்டு டோமினேட் பண்ணுறது, இப்படியான நிலையிலிருந்து, அல்லது ஒரு ஒரு பதவியை தந்துட்டு டோமினேட் பண்ணுறது, இப்படியான நிலையிலிருந்தும் பாதுகாப்பு தேட சொல்கிறார்கள். எனவே நாம் இந்த அனைத்து விஷயங்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடி நம்மை இவற்றிலிருந்து விடுவித்துக் கொள்ள முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மழை காலத்திலே மாரி காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாக மழை இல்லாத போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம அகிஸ்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை தருவாயாக, அல்லாஹும்ம கைசன் முகீசன் ஹனி அம் மரிஆ என்றெல்லாம் துஆ செய்வார்கள். மழை தேவைக்கு அதிகமாக வந்துவிட்டால் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா என்று துஆ செய்வார்கள். யா அல்லாஹ் எங்களை சூழ கடல்களிலும் ஏரிகளிலும் காடுகளிலும் இந்த மழையை பொழியச் செய்வாயாக, எங்களுக்கு எதிராக இந்த மழையை ஆக்கிவிடாதே என்று துஆ செய்வார்கள்.
நோமலாக மழை பெய்தால் அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பயன் தரக்கூடிய மழையாக இதை ஆக்கிவை என்று துஆ செய்வார்கள். இப்போ இந்த மூன்று நிலைகளையும் அல்லாஹு தஆலா இந்த குறுகிய காலத்திற்குள் சந்திக்க வைத்திருக்கிறான். இப்போ ஒரு மூன்று நான்கு வாரங்களுக்கு முன்னால் அதிகமான ஊர்களில் இஸ்திஸ்கா தொழுகை நடைபெற்றது. அதே போன்று ஜும்மாக்களிலே கொத்துபாக்களிலே மழை கேட்டு துஆ செய்தோம். அதுக்கு பிறகு நோமலா மழை பெய்யும் போது அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ என்று துஆ செய்தோம். இப்போது அளவுக்கு அதிகமாக மழை பெய்கிறது என்றால் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களை சூழ இந்த மழையை பொழியச் செய், எங்களுக்கு ஆபத்தான மழையாக இதை ஆக்கிவிடாதே என்று துஆ செய்வது நம்முடைய சுன்னாவாக இருக்கிறது. ஏனென்றால் சில நேரங்களில் தாளமுக்கம் இருக்கிறது, அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் என்று அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றன. சில நேரம் நடக்கலாம், சில நேரம் நடக்காமல் போகலாம். இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது என்பது நம்முடைய கடமையாக பொறுப்பாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து அல்லாஹ்விடத்திலே இன்றைய இந்த சூழ்நிலையில் யா அல்லாஹ் இந்த மழையை எங்களுக்கு சாதகமானதாக ஆக்கிவை, எங்களை சூழ கடலிலும் காடுகளிலும் இந்த மழையை பொழியச் செய், எங்களுக்கு ஆபத்தாக இந்த மழையை ஆக்கிவிடாதே என்று துஆ செய்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையாக இருக்கிறது. அதை நாம் பின்பற்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம